தமிழகத்திலேயே அதிகபட்சமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 85,000 நபர்களுக்கு தமிழக முதலமைச்சர் வீட்டுமனை பட்டா வழங்கி ஏழைகளின் வாழ்வில் விடியல் தரப்போகிறார் என மாவட்ட செயலாளர் மதியழகன் பெருமிதம் தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு இன்று வருகை தரவுள்ள தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அரசு ஆடவர் கலைக்கல்லூரியில் நடைபெறும் நலத்திட்டம் வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு 85,711 நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கவுள்ளார். முதலமைச்சரின் வருகையையொட்டி முன்னேற்பாடு பணிகள் குறித்து மாவட்ட செயலாளர் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், முதலமைச்சர் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தில் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சி வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக இருக்கும் என கூறினார். மேலும் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணியின் சீரிய முயற்சியாலும் வருவாய்த்துறையினரின் சிறப்பான பணியாலும் ஒரே நாளில் பல திட்டங்களை செயல்படுத்த முடிந்தது என தெரிவித்தார்.